பற்றாக்குறை இல்ல, கடல்ல போய் குடியிருக்க முடியும், விண்வெளியில போய் தனி உலகம் வச்சுதான். பாத்தீங்களா? இப்ப விண்வெளியில சந்திரனுக்கும் போகாம செவ்வாய்க்கும் போகாம சோதனை முறையில ஒரு மிதக்கும் நகரத்தை உண்டாக்கிட்டான். பல நாடுகள் சேர்ந்து, அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மிதக்க விட்டுருக்கிறான் சோதனையா. அது சக்சஸ் ஆச்சுன்னு சொன்னா அது நமக்கு கும்பகோணத்துக்கு கூப்பிடுற மாதிரி தஞ்சாவூர் மாதிரி கூப்பிடுவாங்க. இங்க ஏ நகரத்துக்கு வாங்க, பி நகரத்துக்கு வாங்கன்னு. நம்ம ராக்கெட்ல போய் தங்க போறோம். அங்க மாளிகை கட்டி குடியிருக்கிற அளவுக்கு மனுஷன் எங்க போய்கிட்டு இருக்கிறான். அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்ப நரசிம்மராவ் 16வது புள்ள, அவர் தகப்பனார் நினைச்ச அந்த 16வது புள்ள கிடைச்சிருக்குமா? இந்த நாட்டை ஆண்டார, எப்படி ஆண்டாருங்கிற விஷயம் வேற, கிடைச்சிருக்குமா? அப்ப அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால நம்ம மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறங்கிற பெரிய நல்லது நினைக்காதீங்க. என்ன நினைக்கணும்? உங்களுக்கு முடியலையா, ஒரு பெண்ணுக்கு முடியலையா, அல்ல அவனுக்கு தனிப்பட்ட முறையில் அவனால சமாளிக்க முடியலையா, அவன் கட்டுப்படுத்திக் கொள்வதை Islam அனுமதிக்குது. அது சிறந்ததுன்னு பிரச்சாரம் பண்றது Islam ஒத்துக்கிறாரு. பொம்பளைக்கு முடியல, என்னால முடியாது, ரெண்டுக்கு மேல முடியாது, போ விட்டுட்டு போ, நீ பெத்து தான் ஆகணும்னு என்ன உத்தரவு போடப்படுது? அப்படி ஒண்ணு உத்தரவு கிடையாது. ஒரே ஒரு கண்டிஷன் Islam த்துல இருக்குதுங்க. என்ன இருக்குது? நிரந்தரமா அறுத்துப்படாதீங்க. அதாவது இவன் சொல்லுவான், அரசாங்கம் எப்படி சொல்லுவான், ரெண்டோட போதுமா. இவன் சொல்ல கேட்டு ரெண்டோட அறுத்துக்கிட்டான்னு வைங்க, ரெண்டு மண்டையை போட்டுருச்சு. எவன் தருவான் எனக்கு மூணாவத? ரெண்டோட போதும்னு சொல்லிட்டான். இவன் சொல்ல கேட்டுக்கிட்டு நானும் ரெண்டோட நிப்பாட்டிக்கிட்டு புள்ள பெறக்கூடிய சக்தியை நான் இழந்துட்டேன் நிரந்தரமா. இப்ப எனக்கு மறுபடியும் புள்ளைய தரவன் எவன்? நான் எப்படி எனக்கு வாரிசு கிடைக்கும்? Islam என்ன சொல்லுதுன்னா, நிரந்தரமா இழந்துராத, உனக்கு புள்ள பெறக்கூடிய தன்மை இருக்குல்ல, அறுக்கிற அளவுக்கு விட்டுறாத. இந்த காண்டம்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி டெம்பரவரியா நிப்பாட்டிக்க. உனக்கு தேவைன்னா பெறக்கூடிய லெவல்ல அந்த ஆற்றல் இருக்கணும். உன்னுடைய குழந்தையை உருவாக்கக்கூடிய உயிரணுக்களை உருவாக்கக்கூடிய அந்த ஆற்றலை ஒரு ஆண் இழந்துடக்கூடாது. சினை முட்டையை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை ஒரு பெண் இழந்துடக்கூடாது. அப்படி இழக்காத வகையில தற்காலிகமாக தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில ஒருவர் தன்னுடைய குடும்பத்தை கட்டுப்படுத்திக் கொண்டால் அதுல Islam குறுக்கே நிற்காது. இதான் நல்லது, இதான் சிறந்தது அப்படின்னு சொன்னா நம்ம நிறைய அபுல் கலாம்களை, நிறைய கஸ்தூரி ரங்கன்களை, நிறைய பெரிய பில்கேட்ஸ்களை எல்லாம் இழக்க வேண்டி வந்துடும். அதனால இது சிறப்புன்னு சொல்லாதீங்க. இதை விட கூட விளக்கம் வேணும்னு சொன்னா குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அவர் கேள்வி கேட்டவருக்கு மட்டும் ஒரு பிரதி கொடுங்க. இதை விட கூட விளக்கம் இருக்கிறதுல குடும்ப கட்டுப்பாட்டை பத்தி.
முஸ்லிம்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதில் வேறு எந்த கருத்தும் கிடையாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது கூட எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் நாங்களும் ஒருவர். இஸ்லாமியர்கள் இந்துக்களுடன் நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள். நீங்கள் சிறுபான்மையராக இருக்கும் இந்த நாட்டில் மட்டும்தான் அப்படி கூறுகிறீர்கள். பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் நமது பிரதமர் சென்ற பொழுது அராமி என்று கூறி ரோட்டை கழுவிவிட்டதாக நாம் செய்தி அறிகிறோம்.
எப்படி எப்படி
அராமி என்று கூறி ஃபயர் சர்வீஸை வச்சு அந்த பஸ் போன ரூட்டை வந்து கழுவி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தாலிபான்ல எடுத்துட்டா புத்தர் சிலையை உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக மத்த மதத்தினர் சிறுபான்மையா வாழக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல வந்து இந்த பாகுபாடு இருக்கு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு வந்து இங்க ஒரு சட்டம், வெளிநாட்டுல ஒரு சட்டமா?
அழகான கேள்வி, சூப்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இந்தியாவுல முஸ்லிம்கள் சிறுபான்மையா இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க, நாங்களும் அதை ஆதரிக்கிறோம். அவர் சொல்றார், நல்லிணக்கத்தோட சொல்றாரு. அதே நேரத்தில் மற்றவங்க சிறுபான்மையா இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல அப்படி செய்வது இல்லையே அப்படிங்கிறதுக்கு ரெண்டு, ஒரு பாகிஸ்தானையும் ஒரு ஆப்கானிஸ்தானையும் உதாரணமாக காட்டி, சமீபத்தில் அந்த சிலை உடைப்பு இருக்கிற தாலிபானுடைய நடவடிக்கை அதை வரைக்கும் சுட்டி காட்டி இந்த கேள்வி அமைச்சிருக்கிறார். முதல்ல அது என்னங்கிறது வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். ஒரு விஷயம் சரியா தவறா என்று நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இதுதான் சரி என்று பட்டுட்டா இன்னொருத்தன் தவறா நடக்கணாங்கிறதுக்காக வேண்டி நம்ம அதை நியாயப்படுத்திடக்கூடாது. முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அடிப்படை என்னன்னு கேட்டா, இது சரியா தவறா? எல்லா மனிதர்களும் வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மண்ணில் எல்லாரும் கண்ணியமா நடத்தப்படுவது நல்லதா, ஒரு சாரார் அலட்சியப்படுத்தப்படுவது நல்லதா என்று பார்க்க வேண்டும். எல்லாரும் சமமா நடத்தப்படுவதுதான் நல்லது என்று நியாயமா இருந்தால் அதுல நாம உறுதியா இருக்கணும். இன்னொருத்த சமமா நடத்தலை என்ற காரணத்திற்காக வேண்டி நாம் வழங்குகிற நியாயத்தை நெஞ்சிடக்கூடாது, மறுத்திடக்கூடாது. இதை முதல்ல நம்ம ஆழமா பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து இப்ப தாலிபானுடைய மேட்டர் இருக்குல்ல, தாலிபான்ல அங்க உள்ள விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம்கள் ஆட்சி பண்றாங்க. ஜனநாயக முறையிலான ஆட்சி இல்ல, அது வந்து ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி தான் நடக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஆட்சி இல்ல, புரட்சி மூலமாக பிடித்துக் கொள்ளப்பட்ட ஒரு ஆட்சி. அங்க நீங்க இந்த வாரம் அவுட்லுக் பத்திரிகை பார்த்திருப்பீங்க. அங்க வந்து இந்துக்கள் சிறுபான்மையா வாழ்றாங்க. அங்க உள்ள புத்த மதத்தவர்கள், சீக்கிய மதத்தவர்கள் சிறுபான்மையா வாழ்றாங்க. அவர்களுடைய வழிபாட்டுக்கோ அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளுக்கோ அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கோ அந்த ஆட்சி எதுவுமே ஒரு இடைஞ்சல் பண்ணல. அவங்க எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல. எல்லாம் இந்துக்கள் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து முத்தவக்கில் என்பவர் பேட்டி கொடுக்கிறாரு. அதை இந்த வாரம் அவுட்லுக்கில் விரிவாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன ஒரு வாதம், அந்த வாதம் சரியான்னு சொல்றதுக்கு வரல. புத்த மதத்தை சார்ந்த யாரும் எங்கள் நாட்டில் இல்லை, இந்து மதத்தவர்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய கோவில்கள் இருக்கின்றன, வழிபாடு நடக்கிறது, அதை போய் நாங்க ஒண்ணுமே பண்ணல.
சீக்கிய மதத்தவர்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய கோவில்கள் இருக்கின்றன. நீங்கள் அவர்களை வேண்டுமானாலும் வந்து பேட்டி எடுத்து எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். இதற்கு முந்தைய ஆட்சியில பெற்ற உரிமைகளை விட கூடுதலான உரிமையும் பாதுகாப்பும் பெற்று நடத்தப்படுகிறார்கள். இதுவரைக்கும் எங்களுடைய ஆட்சியில ஒரு இந்து என்பவர், ஒரு சீக்கியர் என்பவர் வந்து கொல்லப்பட்டுட்டாருன்னு சொல்லி காட்டுங்க. அவர் கலவரத்தில் முஸ்லிம்கள்லாம் போய் அட்டாக் பண்ணி கையை வச்சாங்கன்னா முஸ்லீம் கையை நாங்க முறிப்போம். அந்த அளவுக்கு அந்த மக்களுடைய உயிர் உடைமைக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் புத்தர் சிலை இருக்குது, அதை பின்பற்றக்கூடிய யாருமே இல்லை. அவங்களுடைய ஆர்குமெண்ட் இது, அதை தவிர்த்திருக்க வேண்டும் என்பது இரண்டாவது விஷயம். அவங்களுடைய ஆர்குமெண்ட் என்னன்னு கேட்டா, புத்த மதத்தை பின்பற்றுறதுக்கு ஒரு நாள் எங்க நாட்டில் இல்லை, ஒருவரும் இல்லாத ஒருத்தர் வந்து நாங்க பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க இருக்கிற வழிபாடு நடத்துகிற மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கோவில்களை ஏதாவது பண்ணுனா தான் நீங்க கேட்கணும். ஒரே ஒரு புத்தர் எங்க நாட்டில் இருக்கிறாரான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து அதையும் தவிர்த்திருக்கலாம், யாரும் இல்லாதனால அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சைட்ல உள்ளது என்னன்னு கேட்டா, மத வெறி அடிப்படையில பிற மதத்தவர்களை அட்டாக் பண்ணணுங்கிற அடிப்படையில் அது செய்யப்படல. அது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படின்னா யாரை செஞ்சிருக்கணும், எதுக்கு மக்கள் இருக்கிறாங்களோ, எதுக்கு வழிபாடு நடக்குதோ அதை போய் அவங்க பண்ணிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. ஒண்ணும் இல்லாம சும்மா ஒரு காட்டுல ஒரு மலையில கொடைஞ்சு வச்சிருக்கிறாங்க. உரிமையாளர்கள் யார், அந்த நாட்டில் உள்ளவர்கள் யாருமே இல்லை. அப்படிங்கிற நிலையில அது பாட்டு கிடந்துட்டு போகுதுன்னு விட்டுருக்கணும். அது வேற விஷயம். மதத்துக்கு எதிரான நடவடிக்கையாக நீங்கள் அதை கருதக்கூடாது. அப்படி கருதி இருந்தால் மற்ற மதத்தில் உள்ளவர்களுக்கு அந்த காரியத்தை அவங்க செஞ்சிருக்க வேண்டும். இதை முதலாவது நம்ம என்ன செஞ்சுக்கிறோன்னு புரிஞ்சுக்கிறணும். அது போக தாலிபானுடைய இந்த நடவடிக்கை இருக்குல்ல, இது ஒரு அரசியல். நீங்க விளங்கிக்கிறத, இது ஒரு அரசியல். என்ன அரசியலே? பயங்கரவாத இஸ்ரேலை எல்லாம் உலகம் அங்கீகரிச்சுக்கிருச்சு. நம்மள மூணே மூணு நாடு தான் அங்கீகரிச்சிருக்கிறான். அவன் நினைக்கிறான் உலக நாடுகள் போனா எங்களுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்து எங்கள் மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாம சாவுறான், மருந்து இல்லை. அதாவது பாகிஸ்தான், சவுதி அரேபியா, இன்னொரு நாடு லிபியான்னு நினைக்கிற ஒரு நாடு, மூன்றே நாடுகள் மட்டும்தான் அந்த நாட்டை அங்கீகரிச்சிருக்கிறாங்க, நாடு என்று ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற உலகத்தில் உள்ள இந்தியாவுல இருந்து, அமெரிக்காவுல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, ஜெர்மனில இருந்து உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுமே எங்களை புறக்கணிக்கிறார்கள். இப்ப இந்த சிலை அடைக்கணும்னு சொன்னா எங்கள்கிட்ட கேட்கறீங்களே, எந்த அடிப்படையில் கேட்கறீங்கன்னு கேட்கணுமா? அவன் பொலிட்டிக்கல் பண்றான். நாங்க தான் வேணான்னு சொல்லிட்டீங்களப்பா, எங்க மக்களுக்கு சோறு இல்லைன்னு சொன்னோம், எங்க மக்களுக்கு மருந்து இல்லைன்னு சொன்னோம், வேலை இல்லாமல் பிச்சை எடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்க அன்றாடம் பேப்பர்ல பாக்குறீங்க. ஆப்கான் மக்கள் எல்லாம் உணவு உடை கிடைக்காமல் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காட்சிகள் இன்னைக்கு பாக்குறீங்க. இந்த மக்களுக்காக ஏன் எங்களுக்கு உதவு நீங்க மறுக்கிறீங்க? எங்களை ஒரு நாடு நீங்க ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க, எங்க மக்களை எல்லாரும் சேர்ந்து ஒதுக்குறீங்கல்ல, இப்ப எந்த முகத்தோட எங்களை வந்து கேட்கறீங்கன்னு சொல்லி உலகத்துக்கு ஒரு அரசியல் நடவடிக்கையாக அவங்க செய்வது மத நடவடிக்கை இல்ல. இப்ப நீ எந்த முகத்தை வச்சு என்ன கேட்ப? நீ ஐக்கிய நாடு சபை போனுச்சு, அவர் அதான் கேட்டாரு.